ஹல்லேலூயா. ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களுக்கு வாழ்த்துதலையும் சமாதானத்தையும் தெரிவித்துக் கொள்ளுகிறேன். ஹல்லேலூயா. ஒரு வாரங்களுக்கு முன்பதாக மீண்டுமாய் உங்களை பார்ப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி. ஹல்லேலூயா. பக்கத்துல கை பிடிச்சவங்களே, உங்களை பார்த்ததுல ரொம்ப சந்தோஷம். உங்களை பார்த்ததுல ரொம்ப இப்ப இப்ப சொன்னாங்கல்ல, பக்கத்துல சொல்லுங்க, நிஜமாதானா அப்படின்னு சொல்லி கேளுங்க. ஹல்லேலூயா. நிறைய பேருக்கு சந்தோஷம் இருக்கும். நிறைய பேர் இவன் பக்கத்துல வந்து எனக்கு சீட்டு கிடைச்சிடுச்சு, இவன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டேன் நானு. ஹல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். கடந்த வாரத்துல என்ன வார்த்தையை தியானிச்ச ஞாபகம் இருக்குங்களா? கர்த்தருடைய பரிசுத்த ஓய்வு நாள். ஹல்லேலூயா. ஆண்டவர் எவ்வளவுதான் பேசினாலும், ஆண்டவர் நம்ம மூலமா எவ்வளவுதான் பேசினாலும், நம்ம ஜனங்க என்ன பண்ணுவோம்? வணங்கா. ஆண்டவர் அப்படிதான் பாக்குறாரு நம்ம ஜனங்களை, வணங்கா கழுத்துள்ள ஜனங்களாம். ஆமீன் சொல்லுங்களேன். இன்றைக்கு பாருங்க எத்தனை பேர் வரல. ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் போன வாரம் வந்து வசனத்தை கேட்டு ஓய்வு நாளுக்குரிய ஆசீர்வாதங்கள் என்ன, அது ஏன் அவசியம் அப்படின்னு சொல்லி நாம ஆண்டவர் பேசினாலும் அதை பெருசா நம்ம என்ன பண்ண மாட்டோம், பொருட்படுத்துவதில்லை. போகட்டும், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாள்ல கூட கர்த்தருடைய வார்த்தை திரும்பவும் வாசிங்கள். ஏசாயா ஐம்பத்தி ஓராவது அதிகாரம் பதினோராவது வசனம். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி போகும். இந்த வார்த்தையை நீங்கள் கேட்கும் பொழுது எப்பவுமே நம்முடைய சபையில ஒரு வாக்குத்தத்த வார்த்தையாய் ஒவ்வொரு மாதத்தின் முதலாவது வாரத்துல வாக்குத்தத்த வார்த்தையாய் அல்லது தீர்க்க தரிசன வார்த்தையாய் கர்த்தர் நிச்சயமாய் பேசுவது நாங்கள் விசுவாசிக்கிற கர்த்தர் நிச்சயமா அப்படிதான் பேசுறாரு. ஒண்ணு வாக்குத்தத்தம் நிறைவேறும். ஹல்லேலூயா. அப்படி இல்ல தீர்க்க தரிசனமா ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, பேசுவார். ஒவ்வொரு மாசமும் ஆண்டவர் கொடுக்கிற வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறதை நான் பார்க்கிறேன். எத்தனை பேருடைய வாழ்க்கையில நிறைவேறி இருக்கு? ஹல்லேலூயா. என்னுடைய பர்சனல் லைஃப்ல ஆண்டவர் ஒவ்வொரு மாசமும் கொடுக்கிற அந்த வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றி வருகிறதை நாங்கள் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. இந்த வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை கூட நான் விசுவாசிக்கிற ஆண்டவர் ஏற்கனவே என்ன பண்ணிட்டாரு, நிறைவேற்றிட்டாரு. ஹல்லேலூயா. போன வருஷம் கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்ன பண்ணாரு, நிறைவேற்றினார். அதுக்கு முந்தின கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் என்ன பண்ணாரு, நிறைவேற்றினார். நான் இந்த மாதிரி எந்த சபையிலையும் பார்த்ததே இல்லை. வருஷம் வருஷம் வாக்குத்தத்தம் நிறைவேறி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தங்கள் நிறைவேறி கொண்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்? கர்த்தர் நம்மோடு கூட இருந்து பலத்த காரியங்களையும் பயங்கரமான காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிங்க ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாருன்னு? சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான் என்று வேதம் சொல்லுகிறது. நாம இன்னைக்கு ஒரு சின்ன கூட்டமா இருக்கலாம். ஹல்லேலூயா. சின்னவன் ஆயிரமும் சிறியவர்கள் என்ன பண்ணிட்டோம், பலத்த ஜாதியாய் மாற்ற போகிறாராம். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். அவருடைய வாக்குத்தத்தங்களை நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இன்றைக்கு கூட ஆண்டவர் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தீர்க்க தரிசனமாய் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். நித்திய மகிழ்ச்சி அவர்கள் தலையின் மேல் இருக்கும். சந்தோஷமும் மகிழ்ச்சியும் அடைவார்கள். சஞ்சலமும் தவிப்பும் ஓடி. ஒரு நான்கு காரியத்தை ஆண்டவர் இங்கே பேசுவதை பார்க்கிறோம். முதலாவது இந்த வசனத்துக்கு ஒரு தலைப்பு நீங்க கேட்பீங்க அப்படின்னா நான் சொல்லுவேன், the month of joy. Hallelujah. இந்த மாதத்தை நான் என்ன பண்றேன், நம்முடைய சபைக்கு the month of joy அப்படின்னு டிக்ளேர் பண்றேன். அல்லேலூயா. சந்தோஷத்தின் மாதம். அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறு. இந்த மாசத்துல கர்த்தர் உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுகிற தேவனாய் இருக்கிறார். இந்த வார்த்தையை கேட்கதான் உங்கள் ஆண்டவர் அழைத்து கொண்டு வந்திருக்கிறார். அது எவ்வளவு பெரிய துக்கமா இருக்கட்டும், எவ்வளவு பிரச்சனையா இருக்கட்டும், உங்கள் துக்கம் சந்தோஷமாய் ஆண்டவர் பண்ணாரு மாற்று. பக்கத்துல கையை கொடுத்து சொல்லுங்களேன், இந்த மாசம் உங்க வாழ்க்கையில சந்தோஷத்தின் மாதம். அல்லேலூயா. சொல்லுங்க, நான் தீர்க்க தரிசனம் கையை பிடிச்சு நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், உங்க வாழ்க்கையில ஆண்டவர் சந்தோஷத்தை இந்த மாசத்துல கொடுப்பார். அல்லேலூயா. The month of joy. Hallelujah. சந்தோஷத்தின் மாதம். ஆமென் சொல்லுங்களேன். நான்கு விதமான ஒரு மனுஷனுக்கு சந்தோஷம் இன்னைக்கு பூமியில எதை அவன் சந்தோஷமாய் பார்க்கிறான் என்று சொன்னால், இன்னைக்கு மனுஷனுடைய சந்தோஷம் எங்க இருக்கு அப்படின்னா உலகத்தை சுத்தி தான் இருக்கு. உலகத்தை சுத்தி தான் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த டூர் போனா நிறைய சந்தோஷம். அல்லேலூயா. எப்ப பார்த்தாலும் எங்கேயாவது போலாம், இங்க போலாம், அங்க போலாம். அவங்க பிளான்லாம் எப்படிதான் இருக்கும். எங்கேயாவது அப்படியே அந்த ரீல்ஸ் போடுவாங்க பாருங்க பேஸ்புக்ல. டிராவல் பண்றதை விட கொடுமையான விஷயம் வேற ஒண்ணுமே இல்லை. நான் ஏன்னா இந்தியா ஃபுல்லா டிராவல் பண்ணிருக்கிறேன், அவ்வளவு கொடுமையா இருக்கும். பஸ்ல போனா வாந்தி வந்துரும், கார்ல போனா வாமிட் வந்துரும், ட்ரெயின்ல போனா படுக்கிறதுக்கு இடம் இருக்காது, கீழே தரையில எல்லாம் படுத்துட்டு வந்துருக்கிறோம். ஆனா அந்த ரீல்ஸ்ல மட்டும் எப்படி இருக்கும்னா, அந்த பாட்டையும் அந்த சினிமா பாட்டை ஒண்ண வச்சு இவங்கதான் உலகத்தையே கட்டி ஆண்டுட்டு பறந்துட்டு இருக்கிற மாதிரி என்ன பண்ணுவாங்க ரீல்ஸ். ஏன்னா அவங்களுக்கு ஒரு சந்தோஷம், ஊரை சுத்தி பாக்குறதுல. இவங்க சுத்தி பாக்குறாங்களோ இல்லையோ, இவங்க சுத்தி பார்த்தத அடுத்தவங்களுக்கு போட்டு காமிச்சு அவன் வயிறு எரியும் போது வரும் பாத்தீங்களா சந்தோஷம், அதுதான் ஒரு மிகப்பெரிய சந்தோஷமா இருக்கும் அவங்களுக்கு. அல்லேலூயா. இப்ப மனுஷனுடைய சந்தோஷம் எப்படிப்பட்ட சந்தோஷமா இருக்கு பாருங்களேன். அடுத்தவன வயிறு எரிய வச்சு இவன் சந்தோஷப்படணும். அடுத்தவன என்ன பண்ணணும், ஒரு ஜலசி வந்து அவனுக்குள்ள அவனுக்குள்ள ஒரு பொறாம வந்து சரி இவன் மட்டும் எப்படிதான் இப்படி இருக்கிறான் அப்படின்ட்டு. அல்லேலூயா. மனுஷன் சந்தோஷம் இப்படிப்பட்ட சந்தோஷமா தான் இருக்கு. எங்கேயாவது டூருக்கு போகணும், எங்கேயா என்ஜாய் பண்ணணும். ஒரு சிலருக்கு நிறைய அடிக்ஷன்ல இருப்பாங்க, நல்ல போதை பழக்கத்துல, அது உங்களுக்கு ஒரு சந்தோஷம். நாலு ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு வீக்கெண்ட் ஆனா சாட்டர்டே ஆனா ஒரு பத்து ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு வச்சு வீட்டுல சரக்கு வாங்கி வச்சுட்டு வாடா நீ குடிக்கலாம் நானும் குடிக்கலாம், நீ ஷேர் பண்ணு நானும் ஷேர் பண்ண உட்காந்து என்ன பண்ணுவாங்க, விடிய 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 அதே கதையை தான் பேசுவாங்க. என்ன கதையை பேசுறான்னு பார்த்தா, என் பொண்டாட்டி எவ்வளவு நல்லவ, உன் பொண்டாட்டி அந்த கூட்டத்துல நானும் ஒரு ஆளா இருந்திருக்கிறேன், அதனால சொல்றேன் நான். அல்லேலூயா, ஆமென் சொல்லுங்களேன். பொண்டாட்டி கதைக்கு சொல்ல ஒண்ணு அங்க பார்த்து நீங்க என்ன பண்ணக்கூடாது, பேசக்கூடாது. அந்த கும்பல உட்கார்ற கூட்டத்துல சொல்றேன், என்ன பேசிப்பாங்கன்னு தெரியும், அதுக்காக சொல்றேன். ஏதாவது ஒரு ஊருக்கு கதை, இவன் மனைவி பத்தி அவன் குறை சொல்லுவான், இவன் மனைவி பத்தி குறை சொல்லுவான், அண்ணனை பத்தி, தம்பியை பத்தி, ஃப்ரெண்ட்ஸை பத்தி ஏதாவது ஒண்ணு பேசிட்டு என்ன பண்ணுவாங்க, இது ஒரு சந்தோஷம். அல்லேலூயா. ஒருத்தவங்களை ஒருத்தவங்க மாத்தி மாத்தி என்ன பண்ணுவோம், கலாய்ச்சிட்டு ஒருத்தவங்க அப்படியே கிண்டல் பண்ணிட்டு அவங்களை கேலி பண்ணிட்டு, இது ஒரு சந்தோஷம். இல்லையா? இந்த மாதிரி நிறைய சந்தோஷங்களை நம்ம என்ன பண்ண முடியும், பூமியில பார்க்க முடியும். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு சந்தோஷம். ஒருத்தர் வீடு வாங்கினா சந்தோஷம். ஆனா இந்த சந்தோஷங்கள் எதுவுமே நிலை இல்லாத ஒரு சந்தோஷம். அல்லேலூயா, அல்லேலூயா. இந்த சந்தோஷங்கள் எதுவுமே நிலை இல்லாத ஒரு சந்தோஷம். இப்ப ஒண்ணும் இல்ல, இந்த ஆராதனை முடிஞ்சிட்டு பாஸ்ட் செலவுல சரவணா ஸ்டோர் கூட்டு போறேன், ரங்கநாதன் தெரு கூட்டு போறேன், உங்களுக்கு வேணும்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டுனா ஜென்ஸுக்கு சந்தோஷம் வராது, எங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த சைட்ல என்ன பண்ணாது, பெருசா ஒரு சந்தோஷம் இருக்காது. ஆனா இந்த சைட்ல அப்புறம் என்ன என்ன ஆனந்தம், என்ன என்ன ஆனந்தம் அப்படி உள்ள இருந்து வரும் பாருங்க. அப்ப அது ஒரு ஷாப்பிங் பண்றது ஒரு சந்தோஷம் பெண்களுக்கு இல்ல. இருக்குதோ இல்லையோ அதுக்கு ஒரு பேர் வேற வச்சிருக்காங்க, விண்டோ ஷாப்பிங்கா. ஷாப்பிங் எல்லாம் பண்ண மாட்டாங்க, வார வாரம் கடைக்கு போவாங்க, கடையில துணி எடுத்து பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு கண்ணார கண் குளிர பார்த்துட்டு என்ன பண்ணிடுவாங்க, வீட்டுக்கு வியாபாரி வயித்துல அடிச்சுட்டு வந்துருவாங்க. அவங்க ஏதோ உள்ள வந்தோடனே ஒரு பத்து ரூபாய்க்கு வியாபாரம் ஆகும், நமக்கு ஒரு அஞ்சு ரூபாய் லாபம் கிடைக்கும், அந்த வியாபாரி என்ன பண்ணுவான் நினைச்சிட்டு இருப்பான். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே ஷாப்பிங் பண்ணிட்டு கேட்டா கடைசியில இது பேர் விண்டோ ஷாப்பிங் இல்லையா? இந்த விண்டோ ஷாப்பிங்க்கு கூட்டு போலன்னு சொல்லிட்டு கணவனுடைய முடியை பிடிச்சி ஆட்டம் எத்தனையோ மனைவிகள் உண்டு. இல்லையா? ஆமென் சொல்லுங்களேன். அல்லேலூயா. இதெல்லாம் ஒரு சந்தோஷம், குடும்பத்துல சின்ன சின்ன சந்தோஷம். நீங்க எல்லாம் என்ன பார்க்க கூடாது, நான் வந்து அடுத்தவங்க அனுபவத்தை பேசுறேன். எனக்கு அந்த மாதிரி அனுபவம் ஒரு நாளும் வந்தது இல்லை. ஏன்னா நான் எந்த ஷாப்பிங்கும் போனதில்லை, ஜாலியா போயிட்டு வந்து அனுப்பிச்சு விட்டுருவேன் நான். உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோ, நீ போயிட்டு வந்து நான் வரமாட்டேன். அல்லேலூயா. பாருங்க, மனுஷனுடைய சந்தோஷம் எதை சுற்றி இருக்கு அப்படின்னா, இந்த பூமியை சுற்றி, அவனுடைய தேவைகளை சுற்றி. அவன் தேவைகள் நிறைவேறும் பொழுது ஒரு சந்தோஷம். அந்த தேவைகள் தவிர்க்கப்படும் பொழுது ஒரு சில டார்கெட் வச்சிருப்பாங்க, அந்த டார்கெட்டை நிறைவேற்றுறாங்க. ஒரு வீடு வாங்கணும், வீடு கட்டணும் அப்படின்னா அந்த வீடு கட்டி முடிக்கும் போது ஒரு சந்தோஷம் வரும். அல்லேலூயா. கட்டி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த வீட்டுல பிள்ளைங்க எல்லாம் பிறந்து அந்த பிள்ளைங்க பண்ற அதுங்க அடிச்சுக்கிறதுலயும் அதுங்க அந்த சொத்து பாக பிரிவுன்னு பார்க்கும்போது அந்த சந்தோஷம் எல்லாம் என்ன பண்ணிடும், பஞ்சா மறந்து போயிடும். அல்லேலூயா. ஆனா இங்க ஆண்டவர் நமக்கு ஒரு நான்கு விதமான காரியங்களை சொல்லுவதை பார்க்கிறோம். முதலாவது ஆனந்த களிப்புடன் பாடி. ஆனந்த களிப்புடன் பாடி. இந்த ஆனந்த களிப்புடன் பாடி அப்படின்னு நீங்க இந்த வார்த்தையை நீங்க கேட்கும்பொழுது இது எப்பொழுது இந்த சந்தோஷம் நமக்குள்ள கிடைக்கும் அப்படின்னா, எப்பொழுது நாம் தேவனை ஆராதிக்கிறோமோ, அல்லேலூயா, நீங்களும் நானும் ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுது ஒரு மன நிறைவு உண்டாகிறது அல்லவா? நீங்களும் தேவனை நம்மை மறந்து ஆராதிக்கும் பொழுது ஒரு கனமும் ஒரு ஒரு பரிசுத்தமும் நம்முடைய வாழ்க்கையில உண்டாகி நம்ம இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறது அல்லவா? இங்க ஆண்டவர் சொன்னாரு, கர்த்தரால் மீட்கப்பட்டவர்கள் ஆனந்த களிப்புடன் பாடி சீயோனுக்கு திரும்பி வருவார்கள். அவர்கள் மேல என்ன இருக்குமா? நித்திய மகிழ்ச்சி இருக்குமா. இங்கிலீஷ்ல சொல்றது எவர்லாஸ்டிங் ஜாய். அல்லேலூயா. நித்திய மகிழ்ச்சி அப்படின்னு சொன்னால் ஒரு நாளும் இந்த மகிழ்ச்சி என்ன பண்ணாது? குறைந்தே போகாது. உலகத்துடைய சந்தோஷம் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி கிடைச்சா சந்தோஷம், கிடைக்கல என்னது துக்கம் வந்துடும். ஒரே கவலையா இருக்கும், ஒரே கண்ணீரா, என்னடா லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு, லைஃப் இப்படியே போரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த சந்தோஷம் எவர்லாஸ்டிங் ஜாய் அப்படின்னு சொல்லி வேதம் சொல்கிறது. எப்படி நித்திய ஜீவன் அல்லது ஜீவ நீரூற்று ஆண்டவர் சொல்றாரோ, ஒருத்தவங்களை ஜீவன் நீரூற்று புறப்பட்டு சொல்றாரு. ஒரு நாள் என்ன பண்ணாது? அந்த ஜீவ நீரூற்று குறையாது அப்படின்றது மாதிரி இந்த சந்தோஷம் உங்களுக்கு ஆண்டவர் கொடுப்பார் என்று சொன்னால் இந்த சந்தோஷம் ஒரு நாளும் குறைந்து போகாது. இது ஒரு பேட்டரி அல்ல, சார்ஜ் போட்ட உடனே சார்ஜ் ஏறிட்டு அது யூஸ் பண்ண யூஸ் பண்ண சார்ஜ் குறைஞ்சு போற அளவுக்கு குறைஞ்சு போச்சுன்னா டெட் ஆயிடும். அந்த மாதிரி திரும்ப நீங்க ஏதாவது சார்ஜ் போட்டதான் பேட்டரி என்ன பண்ணும்? சார்ஜ். அப்படிப்பட்ட சந்தோஷம் அல்ல உங்கள் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் இருந்து உங்களோடு கூட இருந்து உங்கள் இருதயத்தை இன்னும் அதிகமாய் ஆனந்தப்படுத்தி சந்தோஷப்படுத்தி எல்லா பிரச்சனை எந்த போராட்டங்கள் வந்தாலும் அதன் மத்தியிலும் தேவன் என்னை நடத்துகிற விதங்களை நினைத்து நான் சந்தோஷமா இருப்பதை இங்கு வேதம் குறிக்கிறது. அல்லேலூயா. ஆமென் சொல்லுங்களேன். நித்திய மகிழ்ச்சி, ஆனந்த களிப்பு, நித்திய மகிழ்ச்சி. அப்புறம் என்ன சொல்லுது வசனம் பாருங்களேன், சந்தோஷமும் மகிழ்ச்சியும் நிறைவாயிருக்கும், சஞ்சலமும் தவிப்பும்.